2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் டாப் 10 வேட்பாளர்கள் அவர்களுடைய சொத்து மதிப்பின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளனர். வாங்க நேரா வீடியோக்குள்ளே போகலாம். 10வது இடத்தில் இருப்பவர் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரான GV Gajendran அவர்கள். இவருடைய சொத்து மதிப்பு 16 கோடி 26 லட்சம் என்ற அளவில் உள்ளது. அடுத்தபடியாக 9வது இடத்தில் இருப்பவர் மதுரை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரான பி. சரவணன் அவர்கள். இவருடைய சொத்து மதிப்பு 18 கோடியே 34 லட்சம் ரூபாய்கள். 8வது இடத்தில் திருவண்ணாமலை தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளரான எம். கலியபெருமாள் அவர்கள் உள்ளார். இவருடைய சொத்து மதிப்பு 20 கோடியே 89 லட்சம் ரூபாய்கள். 7வது இடத்தில் கனிமொழி அவர்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய தூத்துக்குடி நாடாளுமன்ற வேட்பாளரான ஆர். சிவசாமி வேலுமணி அவர்கள் உள்ளார். இவருடைய சொத்து மதிப்பு 23 கோடியே 23 லட்சம் ரூபாய்கள். 6வது இடத்தில் டிடிவி தினகரன் அவர்களுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரான VT Narayanasamy அவர்கள் உள்ளார். இவருடைய சொத்து மதிப்பு 35 கோடியே 53 லட்சம் ரூபாய்கள். 5வது இடத்தில் வடசென்னை தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளரான royapuram mano அவர்கள் உள்ளார். இவருடைய சொத்து மதிப்பு 52 கோடியே 42 லட்சம் ரூபாய்கள். 4வது இடத்தில் 65 கோடியே 95 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் காஞ்சிபுரம் தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளரான இ. ராஜசேகர் அவர்கள் உள்ளார். 3வது இடத்தில் நாமக்கல் தொகுதி வேட்பாளரான எஸ். tamilmani அவர்கள் 85 கோடியே 4 லட்சம் ரூபாய் என்ற சொத்து மதிப்புடன் 3வது இடத்தை பெற்றுள்ளார். 2வது இடத்தில் கிருஷ்ணகிரி தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளரான வி. ஜெயப்பிரகாஷ் அவர்கள் உள்ளார். இவருடைய சொத்து மதிப்பு 135 கோடியே 78 லட்சம் ரூபாய்கள். இந்த பட்டியலில் முதல் இடத்தை பெற்றிருப்பவர் ஈரோடு தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளரான ஆற்றல் அசோக்குமார் அவர்கள். இவருடைய சொத்து மதிப்பு 662 கோடியே 46 லட்சம் ரூபாய்கள். நன்றி.